மே மாதம் 21ஆம் தேதி 211 பயணிகள் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானத்தில் லண்டனிலிருந்து சிங்கப்பூருக்கு பயணம் செய்யும்படி அந்த விமானத்தில் ஏறி பயணித்தார்கள். அதிலே இருந்த பயணிகளில் ஒருவர் 73 வயது நிரம்பிய ஒரு பிரிட்டிஷ்காரர். அவரை போல தங்களுடைய ஓய்வு நேரத்தை விடுமுறையில் செலவு, மானிட்டர் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, ஓய்வு நேரத்தை அவங்க சிங்கப்பூரில் கழிக்கிறதுக்காக குடும்பம் குடும்பமாக அநேகர் அந்த விமானத்தில் பயணித்து கொண்டிருந்தாங்க. அந்த விமான பயணத்தில் 10 மணி நேரம் விமானம் பறந்து கொண்டிருந்தது. சிலர் தங்களுடைய திருமணங்களுக்காக போய் கொண்டிருந்தாங்க, சிலர் வீட்டின் விசேஷங்களுக்காக போய் கொண்டிருந்தாங்க, சிலர் தூங்கி எழும்பி இருந்திருந்தாங்க. அந்த வேளையில் விமானம் பறந்துட்டு இருக்கிற நேரம் அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிற நேரம், சாப்பாடு நேரம். ஆகவே விமான பணிப்பெண்களும் பணியாளர்களும் ஆகாரம் எல்லாருக்கும் கொடுக்கிறதுக்காக ஆகாரத்தை பரிமாறிக்கொண்டிருந்தாங்க. இந்த விமானம் பூமியிலிருந்து 37,000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்தது. பறந்து கொண்டிருக்கிற வேளையிலே சீட் பெல்ட்டை அணியுங்கள் என்று சொல்லி அங்கே அந்த சைன், அந்த அடையாளம் எல்லாருடைய சீட்டுக்கு மேலேயும் எரிகிறது. ஆனால் யாரும் அதை கண்டுகொள்ளவில்லை, யாரும் அதை பெரிதுபடுத்தவில்லை. விமானத்தில் பயணம் பண்ண நிறைய பேருக்கு தெரியும், என்னதான் சீட் பெல்ட் போடுங்கன்னு சொன்னாலும் நிறைய பேர் போட மாட்டாங்க. அன்றைக்கும் அப்படிதான் நிறைய பேர் போடவே இல்லை. சீட் பெல்ட் போடுங்கன்னு சொல்கிற சைன் இருக்கும் பொழுதே எத்தனையோ ஆயிரம் மணி நேரங்கள் விமானங்களில் பயணம் செய்து பணி செய்த பணிப்பெண்கள் நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒரு தைரியத்தில் ஆகாரத்தை சர்வ் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. எதுவுமே ஒரு பிரச்சனை வரும் போலவே தெரியல. ஆனால் யாருமே எதிர்பாராத ஒரு நேரத்தில் திடீரென்று அந்த விமானத்தில் ஒரு பயங்கரமான அசைவு ஏற்பட்டது. வானத்தில் ஒரு காற்றழுத்தம் ஏற்பட்டது. அந்த காற்றழுத்தம் மொத்தமாக 19 வினாடிகள் மட்டும்தான் நீடித்தது. வெறும் 19 செகண்ட்ஸ் அந்த டர்புலன்ஸ் இருந்தது. ஆனால் இந்த 19 செகண்ட்ல நடந்த அந்த டர்புலன்ஸ்ல விமானம் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் கிட்டத்தட்ட 178 அடி அப்படியே கீழே விழுந்தது. அது விழுந்தபோது யாரெல்லாம் சீட் பெல்ட் போடவில்லையோ, யாரெல்லாம் அந்த விமானத்தில் ரொம்ப சாவகாசமாக நடந்து கொண்டிருந்தார்களோ, அவர்கள் அத்தனை பேரும் இருக்கிற இடத்திலிருந்து தூக்கி வீசப்பட்டார்கள். விமானத்தினுடைய கூரையிலே போய் மண்டை இடித்தது. சிலர் முன்னிலிருந்து பின்பு வரைக்கும் பறந்து போனார்கள். விமான பணிப்பெண்கள் சூடாக ஆகாரம் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் மேலேயே ஆகாரம் வந்து விழுந்தது. அவர்களும் மேலே உள்ள கூரை வரையிலும் வேகமாய் அடித்து கீழே மயங்கி விழுந்தார்கள். ஒருவர் மேல் ஒருவர் விழுந்தார்கள். பயங்கரமான அலறல் சத்தம். யாராலும் ஒன்று செய்ய முடியல, யாராலும் எதையும் காப்பாற்ற முடியல. ஒரு கொடுமையான ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல நிலவினது. எல்லாருக்குள்ளே உயிர் பயம். அடுத்த நிமிடம் என்ன ஆகும் என்றே தெரியவில்லை. ஒரு சிலர் மேல் எல்லாருக்கும் கொடுப்பதற்காக நன்றாக சூடாக வைத்திருந்த காஃபி அப்படியே மேலே வந்து ஊற்றி தலை முதல் பாதம் வரைக்கும் அநேகருடைய முகம், கை, கால் என்று பல்வேறு பகுதிகளில் நெருப்பு காயம், அந்த தீ புண்பட்ட காயம் போல சுடுதண்ணியில அப்படியே வெந்து போயிருந்தாங்க. சிலர் கை கால்கள் உடைந்து போனது. அதிலே இந்த 73 வயது நிறைந்த இந்த பிரிட்டிஷ் மனிதன் மாரடைப்பிலே இறந்தே போனார். எல்லாம் முடிந்த பிறகு அந்த விமானி எப்படியோ அந்த விமானத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வந்து இறங்க வேண்டிய இடம் சிங்கப்பூர். ஆனால் அவர் அதற்கு முன்பாகவே தாய்வான்லே இறங்கிட்டார். அவசரமாக இறங்கி வந்து பார்த்தால் பயணம் செய்த 220 பேர்ல 140 பேர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகப்பட்டாங்க. ஒருவர் கூட நினைச்சு பார்க்கல இந்த மாதிரி இந்த பயணம் இந்த நேரத்தில் முடிவடையும், இவ்விதமான ஒரு வேதனை வரும், கை கால் உடையும், என் உயிரே போகும் என்று யாருமே நினைக்கவில்லை. நாம் வாசித்த லூக்கா 17ஆம் அதிகாரத்தின் 26 முதல் 30 வசனங்களில் நோவாவின் காலத்திலே இதே போல ஒரு சம்பவம் நடந்தது. எல்லாரும் அவரவர் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தாங்க. நாம் வாசித்த வேத பகுதி சொல்லுகிறது, அவர்கள் புசித்தார்கள், பெண் கொண்டார்கள், பெண் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பாராத நேரத்திலே தப்பிக்க வழியில்லாத ஒரு காலக்கேடுக்குள்ளே ஒரு மகா பெரிய ஜலப்பிரளயம் வெள்ளம் வந்து அவர்களை எல்லாரையும் வாரி கொண்டு போனது.
லோத்துவின் காலத்திலே அதே போல் நடந்தது. யாருமே எதிர்பார்க்கவில்லை. வேதம் சொல்லுகிறது, நாம் வாசித்த வேத பகுதியிலே வாசித்தோம், அவர்கள் புசித்துக் கொண்டிருந்தார்கள், அவர்கள் குடித்தார்கள், அவர்கள் வாங்கினார்கள், அவர்கள் விற்றார்கள், அவர்கள் நட்டினார்கள், அவர்கள் கட்டினார்கள். ஆனால் எதிர்பாராத நேரத்தில் வானத்திலிருந்து அக்கினியும் கந்தகமும் மேலிருந்து இறங்கி சோதோம் கொமோரா பட்டணத்தை முழுவதும் அழித்து போட்டது. யாரும் தப்பிக்க முடியவில்லை. இந்த ரெண்டு சம்பவங்களில் இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சம் மக்கள் நடுவிலே தப்பித்து சென்றது ரெண்டே ரெண்டு குடும்பம் மட்டுமே. ஒரு சம்பவத்தில் ஒரு தேசத்தின் பேரழிவு, ஒரே ஒரு குடும்பம் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டது. உலகமே அழிந்தது, ஒரே ஒரு குடும்பம் மட்டும்தான் காப்பாற்றப்பட்டது. மற்ற ஒருவராலும் தப்பிக்க முடியவில்லை. நான் சொன்ன அந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பத்திரமாய் கிளம்பி பாதுகாப்பாக ஒரு இடத்துல போய் சேரணும்னு கிளம்புனவங்க இவ்வளோ பெரிய ஆபத்துல சிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணத்தை சொல்றாங்க. என்ன காரணம் தெரியுமா? காற்றினுடைய அழுத்தத்தை யாரும் நிறுத்த முடியாது, விமானம் அசைகிறதை யாரும் நிறுத்த முடியாது. ஆனா மரணம் வரைக்கும் கொண்டு போன வேதனை எங்க ஆரம்பிச்சதுன்னு கேட்டா, அவங்க பக்கத்துல இலவசமா ஒரு பெல்ட் இருந்தது, எல்லாரிடத்துலையும் அது கொடுக்கப்பட்டிருந்தது. அது அவங்க என்ன செய்யலைன்னா போட்டுக்கொள்ளலை, அதை தரித்து கொள்ளல. மனுஷகுமாரன் வரும் நாளிலேயும் எல்லாருக்கும் இலவசமான ரட்சிப்பு இருக்கிறது, எல்லாருக்கும் இலவச மீட்பு இருக்கிறது. ஆனால் யார் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் தப்பிக்க போகிறார்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.